ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி பதிமூன்றாம் தேதி அன்று பௌர்ணமி நடக்க இருக்கு. இந்த பௌர்ணமிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றம் அப்படிங்கிறது மாறுது. இதனால் மிதுனராசி நேயர்கள் அனைவருக்கும் ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகிறது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கணபதிக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை சொல்லுங்கள். அதாவது பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக அவர் நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களுடைய குணம் வந்து பொதுவாக எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணற்ற குணம், அதுவும் நல்ல குணங்கள் கொண்டிருக்கக்கூடியவங்களாக காணப்படுவாங்க. விவேகமானவங்களாக இருப்பாங்க. சமயம் அறிந்து நடந்து கொள்வாங்க. மிகுந்த அனுபவசாலிகளாகவும் இவங்க கண்டிப்பாக காணப்படுவாங்க. மன அமைதிக்காக கோயில் தர்ம காரியங்கள் செய்வாங்க. ஒவ்வொரு நாளையும் கடவுள் கொடுத்த பாக்கியமாக கருதி வாழக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர்களாகவும் மிதுன ராசி நேயர்கள் இருப்பாங்க. மனம் மற்றும் ஆத்ம திருப்திக்காக வாழ்வாங்க. அன்பு அதிகமாக காட்டக்கூடிய ஒரு அன்பர்களாக இருப்பாங்க. தான் அன்பு செலுத்தியவர்களுக்காக எதையும் செய்வாங்க. மற்றவர்களிடம் ஏற்படும் விரோதத்தை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வந்து விடுவார்கள். அது மட்டும் இல்லாமல் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்ற பழமொழிக்கு ஏற்றாற் போல மற்றவர்களிடம் பேசுவாங்க. எதையும் முகத்திற்கு நேராகவே சொல்லிவிடுவாங்க. பிடித்தவர்களின் ஆலோசனையை மட்டும்தான் இவங்க எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்டையும் ஒரு சில விஷயங்கள்லாம் பலவீனமாக சொல்லப்படுது. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பயந்த சுபாவம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எதுக்கு எடுத்தாலுமே பயந்துக்குவீங்க. யாரிடமும் தனது குறையை சொல்லவே மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் யதார்த்தத்தை புரிந்து கொள்ளவே மாட்டீங்க. தன்னம்பிக்கையற்ற சஞ்சலம் மிக்கவர்களாக இருப்பீங்க. எந்த காரியத்தையும் உடனடியாக முடித்துவிட வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. ஏதாவது இழுபறி ஏற்பட்டு அதன் வேலை அப்படியே விட்டுவிட்டு மற்றொரு வேலைக்கு போயிருவீங்க. பலரை காதலிக்கும் ஆசை உடையவங்களா இருப்பீங்க. இதனால வாழ்க்கை பாதிக்கும் என்றாலுமே பயம் அற்றவராக இருப்பீங்க. பல காதல் தோல்விகளை நீங்கள் எதிர்கொண்டிருப்பீங்க. உபயம் கஷ்டங்களில் இருந்து விடுபட செவ்வாய் அல்லது சனிக்கிழமை அன்று விரதம் இருங்க. அது மட்டும் இல்லாமல் காயத்ரி மந்திரத்தை ஜெபித்து வர உங்களுக்கு நிறைய விதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கிறாரு. மேலும் பத்தில் ராகு பலம் பெற்றிருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய முயற்சிகளில் ஏதாவது முயற்சி செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அதில் வெற்றி கிடைக்கும். புனித பயணங்களை மேற்கொள்வீங்க. பொருளாதாரத்தில் வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். நல்ல சந்தர்ப்பங்கள் நாடி வரும் நேரமாகவும் இது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாற்று இனத்தவர்களின் ஒத்துழைப்போடு கூட்டு முயற்சியில வெற்றி கிடைக்கும். விலகி சென்ற உறவினர்கள் விரும்பி வந்து இணைவாங்க. சென்ற மாதத்தை காட்டிலுமே இந்த காலகட்டத்தில் சிறப்பான பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த பௌர்ணமிக்கு பிறகு இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு கிடைக்க போகுது. கடகத்தில் உள்ள செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே மகரத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனை பார்வையிடுறாரு. மேலும் ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த செவ்வாய் பகவான். மேலும் சுக்கிரனை பார்ப்பதால உத்தியோகத்தில் திடீர் முன்னேற்றம் கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் கைகூடி வரும். பொன் வழி பிரச்சனைகள் அனைத்தும் நீங்க போகுது. குடும்ப சூழ்நிலை மன நிறைவை கொடுக்கும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாக முடியும். நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதில் சுமூகமாக முடிந்து நிறைய விதமான மாற்றத்தை கொடுக்கும். எதிர்கால நலன் கருதி முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் வாங்கியதை கொடுக்க முடியவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு கொடுக்கல் வாங்குதல் விஷயத்துல திருப்தி தரக்கூடிய விதத்துல அமையக்கூடும். மேலும் உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த குரு பகவான். அவர் வக்ரம் பெறுவதால குடும்ப ஒற்றுமை குறையக்கூடும். குடும்ப சுமை அதிகரிக்கும். சுப காரியங்கள் நடைபெறுவதில் தடைகளோ தாமதங்களோ ஏற்பட போகுது. கட்டிடம் கட்டும் பணி பாதையில நிற்கலாம். எவ்வளவுதான் முயற்சி செய்தாலுமே சில காரியங்கள் எதிர்பார்த்தபடி நடைபெறாமல் போகலாம். உத்தியோகத்தில் பணி நீக்கம் செய்யாதிருக்க கவனத்தோடு பணிகளை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கும்பராசிக்கு சுக்கிரன் சென்றிருக்காரு. மேலும் உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த சுக்கிர பகவான். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பது அற்புதமான நேரமாக உங்களுக்கு அமைய போகுது. மேலும் உள்ளத்துல உற்சாகம் குடிக்கொள்ளும். அது மட்டும் இல்லாமல் நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீங்க. வெளிநாட்டில் உள்ள பிரபல நிறுவனங்கள்ல இருந்து வரும் அழைப்புகளை ஏற்றுக்கொள்ளலாமா என்று சிந்திப்பீங்க. உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த உத்தியோகத்தொகை இப்பொழுது உங்களுடைய கைக்கு வந்து சேரும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. மேலும் தனுசு ராசிக்கு புதன் செல்றாரு. இதனால உங்களுடைய ராசிநாதன் புதன் சப்தமஸ்தானத்துல சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாரு. இதனால உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு யோகமான காலமாக நிச்சயமாக உங்களுக்கு இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வசதிகள் பெருகும், வருமானம் அதிகரிக்கும், நினைத்ததை நினைத்தபடியே நீங்கள் செய்து முடிப்பீங்க. மேலும் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரை கேட்டு கிடைக்காத சம்பள உயர்வு இப்பொழுது தானாகவே கிடைக்க போகுது. தலைமை அதிகாரிகள் உங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. பொது வாழ்வில் ஈடுபட்டு இருப்பவங்களுக்கு இந்த காலகட்டம் சந்தர்ப்பங்கள் நிறைந்த காலகட்டமாக அமையப்போகுது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு நிதி நிறுவனங்களில் ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு உடன் இருப்பவர்கள் பக்கபலமாக இருப்பாங்க. கலைஞர்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு மதிப்பெண் அதிகமாக கிடைக்க முயற்சி தேவைங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு குடும்ப சுமை கூடினாலுமே அதனை தைரியத்தோடு எதிர்கொள்வீங்க. பணவரத்து திருப்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி எட்டு ஒன்பது. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் பிரவுன். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக முயற்சி செய்த காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் அமைஞ்சிருக்கு. திடீர் செலவுகள் ஏற்படும். இன்னும் சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடும். தொழில் மற்றும் வியாபாரம் நிதானமாக நடக்கும். கடன் விவகாரங்களில் கவனம் ரொம்ப ரொம்ப தேவைங்க. தொழில் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடக்கும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்க பயந்து வேலை செய்ய வேண்டிய நிலை உருவாக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உழைப்பு அதிகரிக்கும். உங்களுடைய உழைப்பிற்கான அங்கீகாரம் இல்லாமல் போகக்கூடும். குடும்பத்தில் உறவினர்களோட கருத்து வேறுபாடுகள் உண்டாகக்கூடும். வீட்டில் உள்ள பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய விதமான மாற்றங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் உங்களுடைய பிள்ளைகள் நலனில் கவனம் ரொம்ப தேவை. உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். பெண்களுக்கு எதிர்பாராத செலவுகள் உண்டாகக்கூடும். அது மட்டும் இல்லாமல் சுப நிகழ்ச்சிகள் அனைத்துமே ஏற்பாடாகும். மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் குறைத்து கொள்வது ரொம்ப நல்லது. ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் பொழுது கவனங்கள் ரொம்ப தேவைங்க. அது மட்டும் இல்லாமல் அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு எந்த காரியத்திலுமே அவசர முடிவு எடுக்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிப்பீங்க. பணவரத்து தாமதப்பட்டாலும் கையில் இரு இருப்பு இருந்து கொண்டே இருக்கும். முக்கியமான பணிகள் தாமதமாக நடக்கும். மாணவர்கள் கல்விக்காக பணிகளில் தாமதம் உண்டாகக்கூடும். உழைப்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மிருகசீரிசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக நல்ல செய்திகள் கிடைக்க போகுது. திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெய்வீக காரியங்களில் கவனத்தை செலுத்துவீங்க. பெற்றோரின் உடல்நிலை சீராக இருக்கும். உறவினர்களிடம் உங்களின் மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடும். மேலும் புனர்பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு தங்களது திறமைகளை காட்ட வாய்ப்பு கிடைக்கும். அரசியலில் இருப்பவங்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். மாணவர்கள் கல்வியில் தேர்ச்சி அடைவாங்க. தடைப்பட்டு பாதையில் நின்ற தொழில் கட்டு த தொழிலில் நிறைய விதமான மாற்றம் கிடைக்கும். மேலும் நீங்கள் இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை தோறும் பெருமாளுக்கு நல்லெண்ணெய் தீபம் மற்றும் நெய் கலந்த விளக்கு ஏற்றி வர நிறைய விதமான மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் அப்படின்னு பார்த்தா வளர்ப்பிறையில் வரக்கூடிய ஞாயிறு செவ்வாய், தேய்பிறையில் வரக்கூடிய ஞாயிறு வியாழன். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி ஒன்பது முப்பது இரண்டு மூன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் பத்து பதினொன்று அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.